இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வீடு ரிமூவல் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக பயிர்கள் இடையில இருக்கக்கூடிய களைகளை எவ்வளோ சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணுறாங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் மண்ணுமே சூப்பராக லூஸ் ஆகிட்டே வருதுங்க. வேறு லெவலுங்க. நம்ம ஊரில் நர்சரி பெட்டு போடணும்னா மண்வெட்டி பயன்படுத்தி கஷ்டப்பட்டு போட்டுட்ருப்போங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், அதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி பெட்டு தயாரிச்சுட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் நெல் நாற்று நடவு பண்ணுற மிஷினை பார்த்துருப்பீங்க. ஆனால் பூண்டு நாற்று நடவு பண்ணுற மிஷின் பார்த்துருக்கீங்களாங்க? இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி பூண்டு நாற்றுகள் நடவு பண்ணிட்டே வராங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. மரங்களை நடுறதுக்கு தேவையான குழிகளை இந்த ஹோல் டிக்கிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக எடுத்துகிட்டே வராங்கன்னு பாருங்கள். இதே பார்க்குறதுக்கு ஒரு மினி ஜேசிபி செட்டப் தாங்க இருக்குது. உண்மையிலே வேறு லெவலில் ஒர்க் பண்ணுதுங்க இந்த மிஷின். இந்த மிஷினோட பேர் காஃபி பஞ்ச் கட்டருங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக காஃபியில் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கூடிய சைட் பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணி ப்ரூன் பண்ணிட்டு போகுதுன்னு பாருங்கள். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். நம்ம ஊர்லலாம் கரும்பை எவ்வளோ கஷ்டப்பட்டு அறுவடை பண்ணிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி கரும்பை சுலபமாக வந்து கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். களைக்கொல்லி மருந்தை பயிர்கள் மேலே படாமல் அடிக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷின்லேயே நம்ம பயிரோட இடைவெளிக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சுலபமாக வந்து மருந்து அடிச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக அடிச்சுட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். டூலோட பேர் வீடிங் ஸ்டீல் ரேக்குங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய களைகளை நம்ம மேனுவலாகவே வந்து சூப்பராகவே வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து களையை வந்து வேரோட வந்து பிடிக்கலாங்க. வேறு லெவல் டூலுங்க இது. நம்ம நார்மலான சீடிங் மிஷினை பயன்படுத்தி விதை நடவு பண்ணும்போது ஒரு டைமில் ஒரு ரூபா தான் நடவு பண்ண முடியும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக சேம் டைம்லேயே வந்து நிலத்தையும் உழுதுட்டு ஒரே டைமில் 4 பாத்திக்கும் விதையை எவ்வளோ சூப்பராக போட்டு வராங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க அந்த மிஷின். செடிகளுக்கு எப்படி தான் தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களாங்க. நம்ம குளிக்கிற ஷவர் மாதிரி தாங்க இருக்குது. அதை ஓஸில் கனெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக வந்து செடிகள் தண்ணி பாய்ச்சிட்டே வராங்கன்னு வேறு லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக ஆரஞ்சு செடிகளை இந்த ஆட்டோமேட்டிக்காக நடவு பண்ணுற பிளான்டிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து செடிகள் நட்டுட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். அடடா, எவ்வளோ பிரமாதமாக டிராக்டரில் ஸ்ப்ரே மிஷின் அட்டாச் பண்ணிவிட்டு ஒரே டைமு எவ்வளோ தூரத்துக்கு வந்து மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு பாருங்களாங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி மருந்து அடிக்கும்போது நம்ம நார்மலாக மருந்து அடிக்கிறத விட 10லேருந்து 20 மடங்கு வேகமாக அடித்து முடிச்சிடலாங்க. வேறு லெவலுங்க. நம்ம வீட்டு செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக வாட்டர் கேனையும் ஷூலேஸுமே வச்சு எவ்வளோ சூப்பராக ட்ரிப் இரிகேஷன் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். செடிகளை நடுறதுக்கு தேவையான ஸ்பேஸிங்கை மெஷர் பண்ணுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக உண்டிகோல் மாதிரி இருக்க இந்த குச்சியை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக கோடு போட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை பயன்படுத்தி பூசணி விதைகளை எவ்வளோ சூப்பராக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. இந்த மிஷின் சுற்றும் போது ஒவ்வொரு விதையாக வந்து எவ்வளோ சூப்பராக வந்துகிட்டே இருக்குன்னு பாருங்கள். இந்த மிஷினை டிராக்டர் கண்டு பண்ணிட்டு சூப்பராகவே நடவு பண்ணுறாங்க. வேறு லெவல். ஆடா, உரம் போடுறதுக்கு இப்படி ஒரு கண்டுபிடிப்பாங்க. எவ்வளோ பிரமாதமாக பிவிசி பைப்லேயே உரம் போடுற மாதிரி செட் பண்ணி எவ்வளோ சுலபமாக வந்து உரம் போட்டே வராங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக வந்து நம்ம குனிஞ்சு உரம் போட வேண்டிய வேலையே இல்லைங்க, என்னபடியே போட்டுக்கலாம். சூப்பரான இனோவேட்டிவ் ஐடியாங்க இது. மக்காச்சோளத்தை காய வச்சதுக்கப்புறம் அதை உடைக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமான வேலையே. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி சுலபமாக உடைக்கிறாங்கன்ட்டு. மக்காச்சோளத்தை எடுத்து மட்டும் தாங்க வைக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக வந்து உடைக்குதுன்னு வேறு லெவலுங்க. இந்த மிஷினோட பேர் பேக் பேக் ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டருங்க. இந்த பேக்கில் உரத்தை மட்டும் கொட்டிட்டா போதுங்க. நம்ம நடந்து போகும்போதே பயிர்களுக்கும் சுலபமாக உரத்தை கீழே போட்டுகிட்டே போய்க்கலாம். இனிமேல் வந்து கஷ்டப்பட்டு உரம் போட வேலையே இல்லைங்க. நம்ம ஊர்லலாம் வரப்பை மட்டப்படுத்தணும்னா மண்வெட்டி பயன்படுத்தி தாங்க சேறு எடுத்து ஓரமாக அணைச்சி விடுவோம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக வந்து சிமெண்ட் பூசுகிற மாதிரி குளிர வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து மட்டம் பண்ணுறாங்கன்ட்டு வேற லெவலுங்க. வெளிநாட்டுக்காரனாலே டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிப்பாங்க போலங்க. சின்ன செடிகளுக்குலாம் அந்த ப்ரூனிங் மிஷினை பயன்படுத்தி ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாங்க. அதே கொஞ்சம் பெரிய மரமாக இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக இந்த ப்ரூனிங் மிஷினே வந்து ஒரு பைப்பில் அட்டாச் பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து கட் பண்ணுறாங்கன்னு பாருங்களாங்க. வேறு லெவல் ஐடியாங்க இது. பழங்களை பறிக்கிறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க இது. இந்த கேஜெட்டோட பேர் ஃப்ரூட் பிக்கருங்க. இதை பயன்படுத்தி நம்ம மரத்தில் எட்டாத தூரத்தில் இருக்கிற பழங்களையும் சுலபமாக பறிச்சுக்கலாம். நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய பயிர்களை கொக்கு, குருவி, கிளி இது மாதிரியான பறவை கிட்ட இருந்து விலங்கு கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக காற்றுலேயே வந்து ஒலி எழுப்புற மாதிரி எவ்வளோ இனோவேட்டிவாக ஒரு டிசைனை வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். தாய்லாந்தில் இருக்கக்கூடிய விவசாயிங்க அவங்க மிளகாய் தோட்டங்களை இந்த மாதிரி வைக்கோலை வந்து போடுறாங்க. இந்த மாதிரி போடுறது மூலமாக நமக்கு வந்து களைகள் வந்து முளைக்காமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது மக்குனதுக்கப்புறம் நம்ம மிளகா செடிகளுக்கு உரமாகவும் பயன்படும். இது மூலமாக நம்ம பயிர்களும் நல்லா வளர்ச்சி அடையும், நல்லா ஈல்டும் கிடைக்குங்க. சூப்பரான ஐடியாங்க இது. மக்காச்சோளத்தில் வரக்கூடிய மேஜர் ப்ராப்ளமே குருத்து புழு தாங்க. அதே சின்ன செடியாக இருக்கும்போது நம்ம பேட்டரி மிஷின் வச்சு ஈஸியாக அடிச்சுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் செடி பெருசானதுக்கப்புறம் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷினை பயன்படுத்தி நம்ம மருந்து அடிக்கும்போது மருந்து ஈஸியாக வந்து குருத்து உள்ள போய் புழு கண்ட்ரோல் ஆகும். சூப்பரான ஐடியாங்க இது மருந்து அடிக்கிறதுக்கு. நம்ம ஊர்லலாம் நெல் நடவு பண்ணும்போது ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஆயத்தில் நட்டுருவாங்க, ஒரு சில பேர் மேலோட்டமாக நட்டுருவாங்க. அந்த டைமில் வந்து சரியாக வேர் பிடிக்காத பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனைலாம் இருக்கக்கூடாதுன்னு வெளிநாட்டுலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அது குழி எடுக்கிறதுன்னு தனியாக ஒரு டூலை பயன்படுத்தி ஒரே ஈவனாக வந்து குழி எடுத்துகிட்டு வராங்க. அது மூலமாக ஒரே ஆழத்தில் நட முடியும், நமக்கு தேவையான இடைவெளியும் கிடைக்குது, பயிர் நல்லா வளர்ச்சி அடையுங்க. சூப்பரான ஐடியாங்க இது. வீடியோவில் பாருங்கள், இந்த பொட்டேட்டோ பிளான்டர் மிஷின்லேயே எவ்வளோ அழகாக உக்காந்தபடியே உருளைக்கிழங்குகளை நடவு பண்ணிட்டு மண் அணைச்சிட்டே வராங்கன்னு பாருங்களாங்க. வேற லெவலில் இருக்குங்க. வெங்காயத்தை மூட்டை பிடிக்கிறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. நார்மலாக மூட்டை பிடிக்கணும்னா ரெண்டு ஆள் இருந்தால் தான் மூட்டை பிடிக்க முடியும். ஆனால் அந்த டூலை பயன்படுத்தும் பட்சத்தில் நம்ம ஒரு ஆளாகவே வந்து ஈஸியாக வந்து மூட்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த டூலில் பையை மட்டும் எடுத்து வச்சுட்டு மூடி விட்டால் போதுங்க. நம்ம கொட்டுற வெங்காயம்லாம் வந்து பையில தாங்க போகும். சுலபமாக மூட்டை பிடிச்சிக்கலாம். வேறு லெவல் டூலுங்க. அடடா, உரத்தை செடிகளை விட்டு தள்ளி போகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக 5 லிட்டர் கேனை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் மேல் பக்கத்து குச்சி கனெக்ட் பண்ணி எவ்வளோ சூப்பராக செடிகள் மேலே படாமல் உரத்தை போடுறாங்கன்னு பாருங்களாங்க. மல்ச்சிங் சீட்டில் விதையை விதைக்கிறதுக்கு தேவையான தொலையை போடுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக கம்பியில் முள் மாதிரி செட்டப் பண்ணிட்டு எவ்வளோ சுலபமாக துளையை போட்டே போகிறாங்கன்னு பாருங்களாங்க. வேறு லெவல் ஐடியாங்க இது. பேட்டரி மிஷினில் இருக்கக்கூடிய நாசலை பயன்படுத்தி நம்ம மருந்து அடிச்சோம்னா ஒரு டைமில் ஒரு ரூபா தாங்க மருந்து அடிக்க முடியும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு நாசலை பயன்படுத்தி நம்ம மருந்து அடிக்கும்போது ஒரே டைமில் 2 ரூபாய்க்கும் வந்து மருந்து அடிச்சுக்கலாம். நமக்கு டைமும் மிச்சமாகுங்க. வேறு லெவலுங்க. ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம்லாம் நம்ம வயலுக்கு தாங்க செட் ஆகும். ஆனால் வீட்டு தோட்டங்கள்லாம் செட் ஆகாது. அந்த மாதிரி டைமில் எவ்வளோ பிரமாதமாக வந்து வாட்டர் கேனே கட் பண்ணி அது மூலமாக வந்து ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சூப்பரான இனோவேட்டிவ் ஐடியாங்க இது. கடலையே பறிக்கிறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. எவ்வளோ பிரமாதமாக பிடுங்கின கடலை செடியை காய வச்சுட்டு இந்த மிஷினில் போகிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து கடலையை மட்டும் தனியாக பிரிச்செடுக்கிறாங்கன்னு பாருங்களாங்க. இந்த மிஷினை டிராக்டரில் மட்டும் கனெக்ட் பண்ணி விட்டு சூப்பராக வேலை பார்க்குறாங்க. அட என்னங்க இது, நிலத்தை உழுகிறதுக்கு மாட்டை பயன்படுத்தி பார்த்துருப்பீங்க, இல்லை டிராக்டரை பயன்படுத்தி பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் பைக்லேயே வந்து நிலத்தை உழுது பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கார்லலாம் வந்து நிலத்தை உழுகுறாங்க. எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக யோசிக்கிறாங்க பாருங்களாங்க. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் டூலுங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டங்களுக்கும் வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாம், வயலுக்கும் தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. எப்படி வந்து தண்ணி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்கள். வேற லெவல்.